தூத்துக்குடியில் சர்வதேச சமய நல்லிணக்க வாரத்தை முன்னிட்டு சமய நல்லிணக்க உறுதிமொழி மற்றும் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் வாரம் உலகம் முழுவதும் சர்வதேச சமய நல்லிணக்க வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதை முன்னிட்டு தூத்துக்குடியில் அம்மா ஐந்து ரோஜா அமைப்பு சார்பில் சர்வதேச சமய நல்லிணக்க விழா கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சமய நல்லிணக்கத்தை வலியுறுத்தி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிலையில் சமய நல்லிணக்கம் சார்பில் நடத்தப்பட்ட கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
இதை உறுதிமொழியாக ஏற்கின்றோம். எங்கள் உறுதிமொழி உலக சமய நல்லிணக்கத்தை காப்பதாக. நாடு இந்த ஜனநாயக நாடில் சில காரணங்களாக ஜனநாயகம் சீர்குலைவு வராமல் தடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு, இளஞ்சிறார்களுக்கு இந்த விஷயத்தை எடுத்து சொல்ல வேண்டிய நோக்கமாக எங்களுடைய ட்ரஸ்ட் இருக்கிற காரணத்தினால் மாணவர்களுக்கான கட்டுரை போட்டியை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். அதனுடைய தலைப்பாக என்ன தலைப்பு இருந்தால், சமய நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் காரணிகள் அல்லது நாட்டின் வளர்ச்சியில் சமய நல்லிணக்கத்தின் முக்கிய பங்கு அல்லது யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த சமுதாய நல்லிணக்கமானது மாணவர்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நடத்தப்பட்ட இந்த கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நாங்கள் பரிசினை பரிசினை வழங்கியிருக்கின்றோம். ஸோ மாணவர்களுக்கிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்தியாவையும் உலகத்தையும் மிக சீராக்கும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த கட்டுரை போட்டியானது நடத்தப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.